புரியுதுங்க விட்டுருங்க. புரியலங்க விட்டுருங்க. ஏதாவது
ரெண்டு வடைக்கா நேற்று ஒரு 14 ரூபா தரணும்.
உங்க சார்ஜ் ஒரு நம்பர் போடுவீங்கன்னா போடுற புரியலன்னா விட்டுருங்க. பரவாயில்ல, அதுதான் பிரச்சனை. ஒரு எதுக்கு இந்த விளம்பரம்? ஆளுக்கு ஒரு சார்ஜ் சார்ஜ் கூட பார்த்து வந்து ரெண்டும் சேர்ந்து பார்த்து போடுறது. அப்புறம் நீ போட்டு நீங்க போட்டு நீ போட்டு போட்டு.
ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வந்தாங்க உங்க திருப்பூர் சுதா. ஏன்னா வேலைக்கு கிளம்பி வந்தாச்சு. இங்கே வேறு கையில் என்ன ஒரு பப்ஸு ஒரு வடை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். சோறு திங்கிலிங்க, பசிக்குது. மேலே போய் உட்காந்து ஒரு வடையும் பப்ஸையும் தின்னு போட்டு தண்ணி குடிச்சு போட்டு போய் நம்ம வேலையை பார்க்கலாம். நேற்று ஒரு நெக்லஸ் வாங்கியிருந்தேன்னு சொன்னாலங்க, வீடியோ போட்டிருந்தேன். அந்த நெக்லஸோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டு சொல்லாம விட்டுட்டேன், மறந்துட்டேன். நான் நைட்டு போய் வீடியோ பார்க்குறேன், ரேட்டே சொல்லலை. சும்மா மட்டும் நல்லா இருக்குதுன்னு மட்டும் சொல்லியிருந்தேன். 216 ரூபாங்க. சரிங்களா? 216 ரூபாய்க்கு ஒர்த்துள்ளதாங்க, நல்லா தான் இருந்தது. அதைத்தான் வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்குங்க, சரிங்களா? காலையில் 7 மணி கரெக்டாக நான் எந்திரிக்கும் போது என்னங்க, நைட்டு தூங்குறக்கே லேட் ஆகி போச்சு. பிள்ளை நியாயம் பேசிகிட்டே இருந்தாங்களா, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே நேரமாகி போச்சுங்க தூங்குறக்கு. அப்புறம் தூங்குனதுக்கு பின்னாடி காலையில் எந்திரிச்சு மணி பார்க்குறேன் 7. எப்பவுமே 6:30க்கு எந்திரிச்சிரும் பார்த்துக்கோங்க. டான்னு 6:30க்கு எந்திரிச்சாத்தான் கிளம்புறக்கு, நம்ம சோறாக்கிட்டு கிளம்புறக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு. முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு ரசம் வைக்கிறக்கே மணி 8:15. அதுக்கப்புறமா அவசர அவசரமாக போய் குளிச்சு போட்டு ஓடி வந்து தலை சீவிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு சோத்தை போட்டு எடுத்துக்கிட்டு எங்கள் பாப்பா போட்டு கொடுத்தா சோறெல்லாம் இன்றைக்கி, இல்லைன்னா நானே போட்டுருவேன். இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சுன்னு எங்கள் பாப்பாவை கூப்பிட்டு சோறு போட்டு கொடுவாப்பா நேரமாகி போச்சுன்னு சொல்லி அவ போட்டு கொடுத்தா. இன்றைக்கி போட்டு எடுத்துட்டு சோறெங்கி திங்கிறது அந்நேரம் கழிச்சு சரி கம்பெனியில் வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு ஓடியாந்துட்டேன். மூச்சு வாங்குது வேறு. அப்பா 3 மாடி ஏறி வர்றதுக்குள்ள மூச்சு வாங்குது. ஆமாம், அம்மாடி வந்துட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு சாப்பிட்டு போட்டு அப்புறம் போய் வேலையை செய்யலாம். என்னங்க? அப்புறம் நீங்களும் இந்த மாதிரி தான் அவசர அவசரமாக கிளம்புனீங்களா? என்ன பண்ணீங்க? வேலைக்கு கிளம்பிட்டீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாய்ங்கோ, பாய் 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 பாய். அம்மாடி பாய்.